பணி சுமை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. இதனால் குறைந்த வயதில் நிறைய மருத்துவர்கள் இப்பொழுது இறந்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் மருத்துவர்களுக்கு வந்து சொல்லப்போனால் எங்களுக்கு மருத்துவர்கள் தங்குவதற்கு வசதியாகவும் மருத்துவர்களுள்ள இட வசதிகளும் உண்மையிலே குறைவுதான். மற்ற மருத்துவர்கள் எண்ணிக்கை கூட்டினால்தான் இந்த சர்வீஸ் வந்து குவாலிட்டியாக இருக்கும் என்பதை நாங்கள் இதற்கெல்லாம் முக்கியமாக காரணமாக பணியாற்றும் மருத்துவர்களை பாராட்டும் விதமாக எங்களுடைய நீண்டகால கோரிக்கையான இந்த ஜிஓ முன்னூத்தி ஐம்பத்தி நாலை உடனடியாக மறுபரிசீலனை செய்து சம்பள உயர்வு ஆணையை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வழங்க வேண்டும் என்று இந்த ஒட்டுமொத்த மருத்துவரின் சார்பாக கோரிக்கை வைக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே வழங்கப்பட்ட ஒரு ஜிஓ அலவன் ஜிஓ பிரைமரி ஹெல்த் அதாவது ஆரம்ப சுகாதார மருத்துவர்களுக்கு வழங்குகிறோம் என்று சொல்கின்ற மூவாயிரம் ரூபாயை உடனடியாக அலவன்ஸ் வழங்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் ஏற்கனவே இருக்கின்ற போடியில போடியில குறைக்கப்பட்ட பதவிகளை மீண்டும் கொடுக்கப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே மருத்துவர்களுக்கு இடமாறுதலை எல்லாம் நன்றாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். அதே சமயத்தில் அதாவது சர்வீஸ் பிஜி என்ற பணியில் இருக்கின்ற பட்டம் மேற்படி மருத்துவர்களுக்கு இடம் கொடுப்பதையும் அது சிஎம்எல் சீனியாரிட்டி அடிப்படையில் கொடுக்கப்பட வேண்டும் என்பதையும் இதையெல்லாம் காலங்காலமாக நடந்ததை மாற்றாமல் அந்த சிஎம்எல் சீனியாரிட்டி என்பதை வழங்கி உடனடியாக அவங்களுக்கு போஸ்டிங் ஆர்டர் கொடுக்கப்பட வேண்டும் என்ற முக்கியமான எங்களுடைய கோரிக்கைகளை வைத்து இந்த இந்த ஒன்று தர்ணா போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த கோரிக்கையை மாண்புமிகு தமிழக முதல்வர்களும் மாண்பு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்களும் எங்களுடைய கோரிக்கையை தாழ்மையுடன் ஏற்றுக்கொண்டு உடனடியாக தீர்த்து வைக்க வேண்டும் என்று அனைத்து அரசு டாக்டர் சங்க கூட்டமைப்பான பாக்டாவின் சார்பாக, குறிப்பாக இதில் நான்கு சங்கங்கள் இருக்கின்றார்கள், எல்லாருடைய சார்பாகவும் இந்த கோரிக்கை வைக்கின்றோம். என்எம்சி என்ற தேசிய மருத்துவ ஆணையம் சில குறியீடுகளை அப்பப்போ மாற்றுகிறார்கள். அதாவது மருத்துவ மருத்துவர்கள் பிஜி படிப்பதற்கான ஒன்ன இதை மட்டும் அவங்க மாத்துக்கிறாங்க. அதே சமயத்தில் இங்கு வருகின்ற நோயாளிகளுக்கு எண்ணிக்கையை பற்றி அவங்க அதை பற்றி யோசிக்கவே இல்லை. தேசிய மருத்துவ ஆணையம் ஒன்லி மருத்துவ கல்வியை மட்டும் பார்க்குறாங்க. நாங்கள் ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள மருத்துவர்கள் மருத்துவ கல்வி மட்டுமல்ல, மருத்துவமனைக்கு வருகின்ற நோயாளிகளையும் பார்க்க வேண்டியதாக மருத்துவர்களை குறைப்பதனால் அது மருத்துவ கல்விக்கு வருகின்ற நோயாளிகளுக்கு மருத்துவம் கொடுக்கின்ற மருத்துவர்கள் எண்ணிக்கை குறைக்கப்படும் போது மருத்துவர்கள் மனச்சுமையுடனும் அதே சமயத்தில் நோயாளிக்கு தேவையான தரமான சிகிச்சை அளிப்பதையும் அது தவிர்க்கும் என்பதனால் மருத்துவர்கள் எண்ணிக்கையை குறைக்கக்கூடாது. ஏற்கனவே குறைக்கப்பட்ட குறைக்கப்பட்ட மருத்துவ பதவிகள் ஆயிரத்தி ஐநூறு பதவிகளையும் இன்னும் இருபதாயிரம் மருத்துவர்களையும் தமிழ்நாடுக்கு தேவை. ஏன்னால் தமிழ்நாட்டில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்று இந்தியாவில் இல்லாத அளவுக்கு பல்வேறு கட்டிடங்கள், பல்வேறு மருத்துவர்கள் புதுசு புதுசாக வந்திருக்கின்றன. ஆனால் அதற்கேற்ற மருத்துவர்கள் உருவாக்கப்படவில்லை. அதாவது கட்டிடங்கள் கட்டப்படுகின்றன, ஆனால் அதற்கு தேவையான மருத்துவ கட்டமைப்பில் தேவையான மருத்துவர்களும் மருத்துவ பணியாளர்களும் உருவாக்கப்படாதனால் மருத்துவர்கள் மத்தியில் ஒரு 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 பணி சுமை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. இதனால் குறைந்த வயதில் நிறைய மருத்துவர்கள் இப்பொழுது இறந்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் தடுப்பதற்காக தான் நாங்கள் ஒட்டுமொத்த மருத்துவர்களுக்காகவும் மக்களுக்காகவும் இந்த கோரிக்கை வைக்கின்றோம். அதை குறிப்பாக நாங்கள் வந்து ஏற்கனவே மருத்துவர்களுக்கு வந்து சொல்லப்போனால் எங்களுக்கு மருத்துவர்கள் தங்குவதற்கு வசதியாகவும் மருத்துவர்களுள்ள இட வசதிகளும் உண்மையிலே குறைவுதான். மற்ற இடங்களில் கம்பேர் பண்ணும்போது கம்மியாக தான் இருக்கிறது. அதனை நீங்கள் இன்னும் கொடுத்தால் அது வந்து இன்னும் மருத்துவ பணி செய்கின்ற மருத்துவர்களுக்கு அது நல்ல மன மன அதாவது மன அழுத்தமின்றி வேலை செய்ய வசதியாக இருக்கும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக வைக்கின்றோம். அதாவது குறிப்பாக இன்று இன்றைய சூழ்நிலையில மருத்துவர்களும் மருத்துவமனைக்கு வருகின்ற நோயாளிகளுக்கும் இடையில நிறைய பிரச்சனைகள் உருவாகின்றன. எல்லா மருத்து எல்லா வருகின்ற நோயாளிகளும் அவர்கள் இன்றைய சூழ்நிலையில எப்படி நம்மளுடைய சோசியல் மீடியாக்கள்லாம் நிறைய அவேர்னஸ் இருக்கு. அவங்க அந்த வித விஷயங்களை எல்லாத்தையும் நம்ம மருத்துவர்கள்ட்ட எதிர்பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு மருத்துவரும் ஒரு நோயாளிக்கு குறைந்தபட்சம் பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் செயல்படுத்த வேண்டும். மருத்துவ பணி காலங்கள் ஆறு மணி நேரம் இருந்தாலும் அது வார்டில் உள்ள பேஷண்ட் பார்க்கணும், ஓபி பார்க்கணும், நிறைய பேஷண்ட் அடிபட்டு வர பேஷண்ட்டுக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு பேஷண்ட் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பார்க்க வேண்டியிருக்கும். அப்படி பார்க்கின்ற சூழ்நிலையில மருத்துவருடைய எண்ணிக்கை கூட்டினால்தான் இந்த சர்வீஸ் வந்து குவாலிட்டியாக இருக்கும் என்பதை நாங்கள் கோரிக்கையாக வைக்கின்றோம். அப்படி பணிகின்ற பொழுது இந்த பணி சுமை என்பது குறைவாக இருக்கும், மருத்துவர்களுக்கும் மக்களுக்கும் இடையில ஒரு நல்லுறவு இருக்கும் என்பதையும் எங்களுடைய கோரிக்கையாக நாங்கள் வைக்கின்றோம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.